உயர்நீதிமன்றங்களில் தமிழை பயன்பாட்டு மொழியாக, வழக்காடு மொழியாக கொண்டு வர வேண்டும் என்று வழக்கறிஞர்கள் போராடி வருகிறார்கள். நீண்ட காலமாக போராடி வருகிறார்கள். அந்த போராட்டத்தின் ஒரு அங்கமாக தற்போது உண்ணாவிரத போராட்டம் உட்பட அங்கு சென்னை உயர்நீதிமன்றத்திலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் வழக்கறிஞர்களாகிய எங்களது கருத்துக்களை பொது வெளியில் வைக்க நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம். ஏனென்றால் ஒரு நாட்டில், அதாவது நமது இந்திய திருநாட்டில் உள்ள இன்று மாநிலங்களில் அந்தந்த மாநிலங்களின் மக்களின் மொழியில் அந்த உயர்நீதிமன்றத்தில் வழக்காடு மொழியாக அந்த மாநில மக்கள் பயன்படுத்தும் மொழியை பயன்படுத்தப்பட வேண்டும் என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த காலத்திலிருந்து 15 ஆண்டுகளுக்குள்ளாக அந்தந்த மாநில மொழிகளில் உயர்நீதிமன்றங்களில் பயன்பாட்டு மொழியாக பயன்படுத்த வேண்டும் என்று அரசியல் சாசன சரத்து 343இல் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆங்கில மொழிக்கு ஒரு கூடுதல் மொழியாக, ஆங்கில மொழியும் இருக்கலாம், கூடுதல் மொழியாக அந்தந்த மாநிலங்களுக்கான மொழியை கூடுதல் மொழியாக உயர்நீதிமன்றங்களில் பயன்பாட்டு மொழியாக பயன்படுத்த வேண்டும் என்று அப்போது விவாதிக்கப்பட்டது. 15 வருடங்களுக்குள்ளாக அதை நிறைவேற்றவும் ஒரு தீர்மானிக்கப்பட்டது. மாநில முதலமைச்சர்கள் எல்லாம் கூடிய மாநாட்டில் இந்த கருத்து முன்வைக்கப்பட்டது. அப்போது ஒவ்வொரு மாநிலமும் இந்தி பேசும் மாநிலங்களில் இந்தி மொழியை பயன்படுத்தலாம் என்றும், இப்போ Tamilnadu டில் குறிப்பாக தமிழ் மொழியை நமது சென்னை உயர்நீதிமன்றத்தில் பயன்படுத்தலாம் என்றும் இவ்வாறாக விவாதிக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் தமிழை நாம் இங்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்காடு மொழியாக பயன்படுத்தலாம் என்று முடிவெடுக்கப்பட்டது. அது ஆர்டிகல் 348 சப்கிளாஸ் 2 இதில் சொல்லுது. இது ஆங்கில மொழியுடன் தமிழ் மொழியும் சேர்த்துக்கலாம். அப்போ ஏதாவது அந்த மாதிரி ஒரு இப்போ நீதிமன்றங்களில் வழக்காடு மொழி என்பது அந்த மக்களுக்கு புரியணும், வழக்கு நடத்துகிற மக்களுக்கு புரியணும் என்ற அடிப்படையில் கொண்டு வரப்பட்ட ஒரு உன்னதமான கருத்து. ஏன்னா ஒரு நீதி வழங்குவது முக்கியமல்ல, அது உணரப்பட வேண்டும் என்பது அடிப்படை கொள்கை, நீதி பரிபாலனத்தினுடைய அடிப்படை கொள்கை.
அது மாதிரி என்ன நீதிமன்றங்களில் என்ன நடக்கிறது என்பது வழக்காடிகளுக்கு தெரிய வேண்டும். வழக்கறிஞர் என்ன தன் வழக்கை எடுத்து இயம்புகிறார் என்பது வழக்காடிகளுக்கு தெரிந்தால்தான் அது சரியான ஒரு நீதி பரிபாலனமாக, நீதி நடைமுறையாக இருக்கும் என்பது ஏற்றுக்கொள்ள வேண்டிய, ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்து. எனவே 2006 நமது அப்போதைய முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் இந்த சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்காடு மொழியாக தமிழை அறிவிக்க வேண்டும் என்று அப்போதைய தலைமை நீதியரசர் ஏ.பி. ஷா அவர்களிடம் கருத்து கேட்டார். இந்த மாதிரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்காடு மொழியாக தமிழை கொண்டு வர வேண்டும், அதற்கு என்ன அடிப்படை கட்டமைப்புகள் தேவைப்படுகிறது என்பது குறித்து அவரிடம் ஏ.பி. ஷா நீதியரசர் அவர்களிடம் கேட்டபோது அவர் கொண்டு வர ஒன்றும் சாத்தியக்கூறுகள் இருக்கிறது, அதற்கான கட்டமைப்புகள் ஏற்படுத்த அரசு எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். ஆனால் அது பெயரளவில் மட்டும் இருந்துவிட்டது. இதுவரை அதற்கான கட்டமைப்புகள், அதாவது போதுமான அந்த சுருக்கெழுத்து, அப்புறம் அந்த நீதித்துறையில் இருக்கின்ற தீர்ப்புகளை தமிழில் மொழிபெயர்த்து தருவது, அதே மாதிரி வழக்கு விசாரணையின் போது வெளிமாநில நீதிபதிகள் அங்கு இருக்கிறார்கள், அவர்களுக்கு தமிழ் தெரியாது, அவர்களுக்கு இதை டிரான்ஸ்லேட் செய்யும், அதாவது மொழிபெயர்ப்பு செய்யக்கூடிய அந்த வசதிகள் எல்லாம் செய்து கொடுக்கவில்லை. ஆனால் 348 சப்கிளாஸ் 2 நீங்கள் வந்து இந்திய குடியரசுத் தலைவர் வந்து ஆளுநர் வந்து இதை பரிந்துரை செய்தால், குடியரசுத் தலைவருக்கு எழுதி கேட்டால், குடியரசுத் தலைவருடன் ஒப்புதலுடன் நிச்சயமாக வழக்காடு மொழியை மொழியாக அந்தந்த மாநில மொழிகளை அதை கொண்டு வரலாம், அமல்படுத்த முடியும். இப்போது உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் ஆகிய மாநிலங்களில் அங்குள்ள மொழியாகிய ஹிந்தி மொழி வந்து வழக்காடு மொழியாக இருக்கிறது. ஆனால் தமிழகத்தில் இல்லை. தமிழகத்தில் இப்போ நம்ம தமிழ் வந்து வழக்காட முடியாது. எல்லாம் வந்து என்னது வழக்கு ஆவணங்கள், வழக்கு தாக்கல் செய்யக்கூடிய எல்லா இதுவும் வந்து இங்கிலீஷில் தான் பண்ண முடியும். அந்த மாதிரியான ஒரு நிலைமை இருந்துட்டு வருது. நிச்சயமாக வந்து இது வந்து தமிழில் வந்து நம் தமிழாக நாம் வந்து Tamilnadu இல் தமிழை வந்து பேசுகிறவங்க வந்து I am proud of Tamilan அப்படின்னு சொல்லிக்கிறோம். நான் தமிழனாக பிறந்தது ரொம்ப பெருமைக்குரிய விஷயம் என்று மார்த்தட்டி கொள்கிறோம். ஆனால் ஏதோ வந்து நாம் வந்து இங்கிலாந்தில் இருக்கிற ஒரு இடத்துக்கு போய் நம்ம வழக்கு நடத்துகிற மாதிரி ஒரு சூழ்நிலையை இன்று நிலவி கொண்டிருக்கிறது. ஆக நம்ம மக்களிடம் வந்து அந்நியப்பட்டு இருக்கின்ற அந்த நீதி அமைப்பு என்பது அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதது. அது அடிப்படை ஜனநாயக விரோதமானது. ஏன்னா ஒருத்தன் வந்து ஒரு மனிதர், ஒரு குடிமகன், அவர் தான் தாக்கல் செய்யும் வழக்கு என்ன என்பதும், தான் வழக்கு என்ன மாதிரி பேசப்படுகிறது என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டிய கடமை அவருக்கு இருக்குது. அவர் தெரிந்து கொள்ள வேண்டும். இது வந்து அவசியமாகிறது. ஆனால் அந்த சூழ்நிலை இல்லாத போது அந்நியப்பட்டு நீதிமன்ற மொழி இருக்கிறதால் இது வந்து தமிழில் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்காட்டு மொழியாக, பயன்பாட்டு மொழியாக கொண்டு வர வேண்டும். நிச்சயமாக வழக்கறிஞர்கள் எங்களுக்கெல்லாம் ஆத்மார்த்தமான ஒரு அதில் ஒரு ஏக்கம் இருக்கிறது. நாங்கள்லாம் போயிட்டு அதிகப்படியான இந்த வழக்கறிஞர்கள் வந்து தமிழ் மீது மிகவும் பற்றுக்கொண்டு நேசிக்கின்ற சூழ்நிலையிலும், அதே மாதிரி ஆங்கிலத்தில் போதுமான புலமை இல்லாத சூழ்நிலையில் தமிழில் வாதாட வேண்டிய நிலை வந்தால் மிகவும் மகிழ்ச்சி அடைவோம். அதே போல் இந்த Tamilnadu இல் தமிழ் நம்மளோட ஒருங்கிணைஞ்ச ஒரு மொழி. அப்போ ஒரு மனிதன் சிந்திக்கும்போது தாய்மொழியில் சிந்திப்பதை விட வேறு எந்த மொழியிலும் சரியாக சிந்திக்க முடியாது. எனவே சிந்தனை திறன் வந்து தாய்மொழியில் தான் இருக்கும். அதனால் எங்கள் வழக்கறிஞர்களாகிய எங்களுக்கும் வந்து தாய்மொழியில் சிந்திச்சு தாய்மொழியில் வாதாட வேண்டிய ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டால் அதை நாங்கள் அகமகிழ்ந்து வரவேற்போம், மகிழ்ச்சியாக வழக்கு நடத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.